இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் வக்ரம் நிவர்த்தி பெற்று உச்சநிலையில் பலம் பொருந்திய அமைப்பில் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசி காலகட்டம் வரை ஆறாம் இடத்தில் பயணிக்கிறார். அதன் பிறகு ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் நுழைவதும் சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகளை நிச்சயமாகவே வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய மனதை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த மாதத்தில் நீங்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் இனிதாக நீங்கள் சந்திக்கின்ற விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான முன்னேற்ற யோகங்களை சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்களை சுக்கிரன் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தானாகவே தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து அள்ளிக் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய துளியளவான முதலீடுகள் கூட அபரிவிதமான பண வரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும். உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மறைமுகமான எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் துரோகிகளின் சூழ்ச்சிகளும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எதிரிகள் உங்களைக் கண்டு தலை தெறிக்க ஓடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களை நிறைந்து கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். சுக்கிரனால் துலாம் ராசிக்காரர்களான கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை அதுவாகவே தேடி வரும். உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள், வம்புகள் என பல்வேறு விதங்களான சட்டரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் அற்புதமாக அருமையாக கனக்கச்சிதமாக கையாளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மே மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் சூரியன் உச்சம் பெற்று இந்த மாதத்தின் முன்பாதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த மாதத்தின் பின்பாதியில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்து சஞ்சரிக்கவிருக்கிறார். புதனும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் சூரியனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்து இந்த மாத கடைசியில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறுபடியும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் மற்றும் சூரியனின் அமைப்பை பொறுத்தமட்டில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் சூரிய புதாதிபத்யோகத்தால் இந்த மாதம் முழுவதுமே மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் தோஷங்களும் விலகும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ராசிக்கு எட்டாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் விதிவிலக்காக சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீரும். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். பல்வேறு விதங்களான தோஷங்கள் விலகும். அஷ்டம பாதிப்புகளும் இழப்புகளும் உங்களை விட்டு மறையும். உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த வீண்பழிகள், அவமானங்கள், அவப்பெயர்கள் மறைந்து உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய உடலில் புத்துணர்ச்சி உற்சாகம் அதிகரித்து மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகி கல்வியில் ஈர்ப்புடனும் ஈடுபாடுடனும் கவனச்சிதறல்கள் இல்லாமல் நன்கு கவனத்தைச் செலுத்தி நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பணிச்சுமைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் உருவாக்கிக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் மதிநுட்பங்களையும் உங்களுக்கு புதன் அள்ளிக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் சந்திரன் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் எல்லா இடங்களிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் எதுவும் இல்லை. உத்வேககாரகன் சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் என பல்வேறு விதங்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான நல்லபல அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் நுழைந்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். அதுமட்டுமில்லாமல் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் வீட்டுக்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்கள், வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நிலம், சொத்து, வீட்டுமனை, வீடு போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவற்றில் பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இவ்வாறான விஷயங்களில் இதுவரையில் தடைகளை சந்தித்துக் கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திடீரென உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் மிகச்சிறப்பாக அற்புதமாக எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வயல் பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். என்பது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்தவிதமான துளியளவான சிரமங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மிகவும் பலமாக மங்களக்காரரான செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு தகுந்தாற் போன்ற இல்லாமல் அதைவிட அதிக அளவிலான பண தன வரவுகளை அபரிவிதமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். நவக்கிரகங்களில் வலிமை வாய்ந்த சனியைத் தவிர மற்ற எட்டு கிரகங்களும் இந்த மே மாதத்தில் மாறுதல்களை சந்திக்கின்றன. எனவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த மாதத்தில் அருமையாக கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்துள்ளது. நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுவதுமாக விலகுகிறார். திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் நூறு சதம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் மே மாதம் பதினொன்றாம் தேதி முதல் நுழைந்து பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் அபரிவிதமான பிரம்மாண்டமான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். சங்கடங்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரணமே தெரியாத கவலைகள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் மன உளைச்சல்கள் மனக்குழப்பங்கள் என பல்வேறு விதங்களான சூழ்நிலைகளில் பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் ஏற்படுவதற்கான நிகழ்வுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குரு துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமான ஒன்பதில் சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்குள் விழுந்து பலப்படுத்துவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அற்புதமான வெற்றியோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான முதல்தர வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக செம்மையாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாயஸ்தராக நீதிமானாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சனி உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார். சனி இந்த காலகட்டத்தில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற சனியின் இரண்டு அமைப்புகளுமே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ராகு ஆறாம் இடத்தில் சனியுடன் சேர்க்கை பெற்று இருப்பதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஊக்கம் பிறக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக சந்திக்க முடியும். அபிவிருத்தி திட்டங்கள் அரசாங்கத்தின் சலுகைகள் போன்ற வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பாதையில் பயணிப்பதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கின்றன. ராகு பதினெட்டாம் தேதியிலிருந்து ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைவதும் சிறப்பு வாய்ந்த அம்சங்களை கொண்ட அமைப்பாக அமைகிறது. கேது விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்குள் நுழைவது பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களால் உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தை இன்னும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.